இலங்கை தேசிய புலமை சொத்து அலுவலகத்தின் ஆவணங்களை டிஜிட்டல் மயப்படுத்தும் கருத்திட்டத்துக்கு அமைச்சரவை அனுமதி. இலங்கை தேசிய புலமை சொத்து அலுவலகத்தின் ஆவணங்களை டிஜிட்டல் மயப்படுத்தும் கருத்திட்டத்துக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கை தேசிய புலமை சொத்து அலுவலகத்தின் வினைத்திறன், செவ்வை மற்றும் அணுகலை அதிகரிக்கும் நோக்கில் அதன் ஆவணங்களை டிஜிட்டல் மயப்படுத்தல் நாட்டின் புலமை சொத்து நிர்வாகம் மற்றும் நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான படிமுறை என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதனால் நிகழ்நிலை மூலம் பதிவு செய்யும் வசதிகள், இலத்திரனியல் முறையில் கோவைப்படுத்தி அறிக்கையை பேணுகின்ற தொகுதிகள், ஆவணப்படுத்தப்பட்டுள்ள அறிக்கைகளை டிஜிட்டல் மயப்படுத்துதல் மற்றும் அவ்வாறான டிஜிட்டல் மயப்படுத்தல் வேலை திட்டத்தின் கீழ் நிகழ்நிலை தொடர்பாளை தொடர்பாடல் தளங்களை அறிமுகப்படுத்துதல் மிகவும் நம்பகமான மேலும் துரிதமானதும் பயனர்களுக்கு புலமை சொத்து சேவைகளை வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கமைய இலங்கை தேசிய புலமை சொத்து செயலகத்தின் நடவடிக்கைகள் மிகவும் வினைத்திறன் மற்றும் பயனுள்ளதாக நிறைவேற்றுவதற்கு வசதியாக அமையும். குறித்த கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு எழுபது தசம் ரெண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான தொழில்நுட்பம் மற்றும் சேவைகளை நன்கொடையாக வழங்குவதற்கு உலக புலமை சொத்து நிறுவனம் உடன்பாடு தெரிவித்துள்ளது. அதற்கமைய இலங்கை தேசிய புலமை சொத்து செயலகத்தின் ஆவணங்களை டிஜிட்டல் மயப்படுத்துவதற்கான கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் முன்மொழியப்பட்டுள்ள நன்கொடையை பெற்றுக்கொள்வதற்குமாக உலக புலமை சொத்து நிறுவனத்துடன் ஒத்துழைப்பு ஒப்பந்தம் ஒன்றில் கையொப்பமிடுவதற்கு வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அர்ச்சுணாவினால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள விருந்தகம் ஒன்றில் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் தமக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தாக்குதலுக்கு இலக்கானதாக கூறப்படும் நபர் முறைப்பாடு அளித்துள்ளதாக யாழ்ப்பாணம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கூறுகையில், நேற்றிரவு விருந்தகம் ஒன்றில் தாமும் தமது பிரத்யேக செயலாளரும் உணவருந்திக் கொண்டிருந்த போது இவர் தம்முடன் முரண்பட்டதாக தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரை இடிக்கப்படக்கூடாது என தாம் தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த இருவரும் தம்முடன் முரண்பட்டதாகவும் அதனை காணொலியாக பதிவு செய்ய முற்பட்ட போது அவர்கள் தம்மை தாக்கியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தற்பாதுகாப்புக்காக தாமும் அவர்களில் ஒருவரை தாக்கியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் தாக்கப்பட்டதாக கூறி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நபருக்கு நெற்றி பகுதியில் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இரு தரப்பினரிடமிருந்தும் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் யாழ்ப்பாணம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்திய இலங்கை பாதுகாப்பு செயலாளர்களுக்கிடையில் சந்திப்பு. இலங்கை பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு நிலை ஏர்லைன்ஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தாவுக்கும் இந்திய பாதுகாப்பு செயலாளர் ஸ்ரீ ராஜேஷ்குமார் சிங்குக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் பெங்களூரில் நடைபெற்று வரும் ஏரோ இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விமான கண்காட்சியின் ஓர் அங்கமாக நேற்று இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை தடுத்தல், கடல் பாதுகாப்பு மற்றும் இருதரப்பு இராணுவ உறவுகளை வலுப்படுத்தல் உள்ளிட்ட இருதரப்பு ஆர்வமுள்ள முக்கிய விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் அதிகரித்து வரும் பாதுகாப்பு சவால்களை திறம்பட சமாளித்தல், புலனாய்வு தகவல்களை பகிர்ந்து கொள்ளுதல், கூட்டு பயிற்சிகளை நடத்துதல் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை இந்திய மற்றும் இலங்கை பாதுகாப்பு செயலாளர்கள் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்படை தளபதிக்கும் நீதி அமைச்சருக்கும் இடையில் சந்திப்பு. கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பனாகொட நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவை நேற்றைய தினம் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பானது நீதி அமைச்சில் நடைபெற்றுள்ளது. இதன்படி இராணுவ மரபுகளுக்கு அமைவாக நடைபெற்ற இந்த உத்தியோகபூர்வ சந்திப்பில் இருபத்தி ஆறாவது கடற்படை தளபதியாக நியமிக்கப்பட்ட கடற்படை தளபதிக்கு நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் இதனை நினைவு கூறும் வகையில் கடற்படை தளபதி நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சருக்கு நினைவு பரிசினை வழங்கி வைத்துள்ளார். கடந்த வருடத்தில் விவசாய ஏற்றுமதிகள் ஊடாக இலங்கைக்கு அதிக வருமானம். விவசாய ஏற்றுமதிகள் ஊடாக இலங்கை வரலாற்றிலேயே அதிகளவு வருமானம் கடந்த வருடத்தில் ஈட்டப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த ஏற்றுமதிகள் ஊடாக கடந்த ஆண்டில் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி பதினேழு மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ரெண்டு மெட்ரிக் டன் விவசாய ஏற்றுமதிகளின் ஊடாக இந்த வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் மிளகு ஏற்றுமதி மூலமே அதிக வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதுடன் அதனூடாக ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு மில்லியன் ரூபாய் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
காற்றின் தரம் குறைவால் கர்ப்பிணி தாய்மாருக்கும் பாதிப்பு. காற்றின் தரம் குறைந்து வருவதன் காரணமாக கர்ப்பிணி தாய்மார்களின் கரு பாதிக்கப்படும் என்று சுவாச வைத்தியர் பேராசிரியர் துமிந்த ஜசரட்னே தெரிவித்துள்ளார். மாசுபட்ட காற்றானது கருவின் எடையை குறைக்க வழிவகுக்கும் மற்றும் புதிதாக பிறந்த குழந்தைகளின் சுவாச பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் சிசு இறந்த நிலையில் பிறக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பேராதனை மற்றும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகங்கள் ஆகியவை தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கும் காற்று மாசுபாட்டின் தாக்கம் குறித்து ஆய்வொன்றை நடத்தி வருகின்றன. வைத்தியசாலைகளில் வெளிநோயாளர் பிரிவுகளுக்கு வருகை தரும் நோயாளிகளில் நாற்பது வீதமானோர் சுவாச பிரச்சினையால் பாதிக்கப்படுவதாகவும் பேராசிரியர் ஜசரட்னே தெரிவித்துள்ளார்.